Hello friends, welcome to Mangani siragukal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ஹாப்பியாக, ஜாலியாக, சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து full and full Sunday vlog தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து இந்த மார்னிங் மட்டும் சாட்டர்டே எடுத்த vlog include பண்ணியிருக்கேன். சாட்டர்டே வந்து climate சூப்பராக இருந்துச்சு. இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து bangalore ல மழை தான் சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா? அதாவது எப்படின்னா, இப்போ திடீர்னு வந்து வெயில் போடும், திருப்பி கொஞ்ச நேரத்தில் அப்படியே climate வந்து சடனாக சேஞ்ச் ஆகி திடீர்னு கொஞ்சம் க்ளவுடியாக இருக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் நார்மலாக இருக்க மாதிரி இருக்கும், திருப்பி கொஞ்ச நேரத்தில் லேசாக தூறல் போடுற மாதிரி இருக்கும், அப்போ சடனாக சட சட சடன்னு பெரிய மழை வர்ற மாதிரி இருக்கும். அன்னைக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமே நான் எந்திரிச்சிட்டேன். பசங்களுக்கு வந்து ஸ்கூல் தான் இருந்துச்சு. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, நான் எந்திரிச்சு வந்து கிச்சன்லேருந்து தண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அடுத்த செகண்டே வந்து ஒரு எலிக்குட்டி வந்து நின்ன மாதிரி இருந்துச்சு. யாருன்னு பார்த்தா சம்யுமா. அவளுமே எந்திரிச்சு வந்துட்டா. சரி வா ரெண்டு பேருமே மாடியில் போயிட்டு கொஞ்சம் செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னு வந்து மேலே வந்தோம். எல்லாமே இந்த மழை பெஞ்சிருக்கிறதுக்கு அதுக்கும் நல்ல பச்சை பசேர்னு துளிர் விட்டு பூவெல்லாம் பூத்து நல்லா இருந்துச்சு. சம்யு வந்து ரொம்ப நாள் லீவுக்கு அப்புறம், லீவுலலாம் வந்து லேட்டாக தூங்கி லேட்டாக எந்திரிக்கிறது தான் பழக்கமாக வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ சாட்டர்டே வந்து கொஞ்சம் சீக்கிரமே எந்திரிச்சிட்டா, என் கூடவே எந்திரிச்சிட்டா. அப்படின்றதுனால அவள் வந்து வெளியில் இந்த கிளைமேட்டை பார்த்ததும் அவளுக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. சூப்பராக இருக்குமா, காலையில் இப்படி தான் இருக்குமா, சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரே குதி குதிச்சுட்டே இருந்தா. பார்த்து பார்த்து அவளுக்கு வந்து அந்த மூடை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க மேடம், அந்த அளவுக்கு இருந்துச்சு. அப்புறம் மேலே நின்றுட்டே இருக்கும்போது பார்த்தா லேசாக தூறல் போட ஸ்டார்ட் பண்ணிச்சு. குளிருமே கொஞ்சம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஐயோ தூறல் போடுதேம்மா, இதுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தா. இதுக்கெல்லாம் வந்து லீவ் விட மாட்டாங்க, ரொம்ப ஹெவி மழை அப்படின்னா தான் லீவ் விடுவாங்க. அதோட வந்து bangalore ல வந்து மழை வந்து கேஷுவல் தான் இல்லையா, அது வந்து எப்போதுமே பெஞ்சிட்டு தான் இருக்கும். அப்படி பார்த்தோன்னா நம்ம ரெகுலராக லீவ் விடுற மாதிரி இருக்கும். ரொம்ப ஹெவி ரெயின், ரெட் அலர்ட் அந்த மாதிரிலாம் எதுனா இருந்துச்சுன்னா மட்டும்தான் லீவ் விடுவாங்க. அப்புறம் சரிவா டைம் ஆச்சு ஸ்கூலுக்கு போய் கிளம்பலான்னு சொல்லிட்டு கீழே கூட்டிகிட்டு வந்தேன்னா, அப்போ பார்த்தோன்னா நம்ம ஆப்போசிட்டில் வந்து நிறைய புறா இருக்கும். அங்கே வந்து இந்த சின்ன பயிறு இந்த மாதிரிலாம் வந்து விற்பாங்க. அதனால இந்த மேலே கொஞ்சம் வந்து போட்டிருப்பாங்க போல். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு கூட்டமாக வந்து உட்காந்துட்டு கூட்டமாக பறந்து போகிறது இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ ரொம்ப நல்லா இருக்கும் அதை பார்க்குறதுக்கு. அப்புறம் அதை பார்த்துட்டு இருந்துட்டு கொஞ்சம் அப்படியே சரி வேலையெல்லாம் பண்ண போகலான்னு சொல்லிட்டு வந்தால் திடீர்னு பார்த்தா சரியான மழை பெஞ்சிருச்சு. கொஞ்ச நேரத்துலேயே சட சட சடன்ட்டு.
அப்படியே vlog வந்து Sunday மார்னிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. Sunday அப்படின்னாலே கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்கணும் அப்படி தான் தோணும். அதோட அன்னைக்கு வந்து சிம்பிளாக ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிக்கலாமே அப்படின்னு தோணும். சரி இன்னைக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது மாவு கொஞ்சம் இருந்துச்சு. சரி இந்த மாவு வச்சு அப்படியே dhosai ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு சிம்பிளாக அதுக்கு வந்து நம்ம ஒரு kaara chutney மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு அதான் வந்து ரெடி பண்ணேன். ஏன்னா லேட் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சிம்பிளாக பண்ணிக்கிட்டோன்னா நல்லது அப்படின்ட்டு இந்த வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா இது எல்லாம் சேர்த்து ஒன்றா அரைச்சிட்டு போடுவோம்ல, அந்த சட்னி தான் வந்து பண்ணலான்னு இருந்தேன். ஆல்ரெடி நேற்று உள்ள தேங்காய் சட்னி கொஞ்சம் இருந்துச்சு, ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். எனக்கு தெரியும் மறுநாள் நாங்கள் அதை வந்து யூஸ் பண்ணவே மாட்டோம். ஆனாலும் ஒரு இவ்வளோ வேஸ்ட் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் உள்ளே வச்சதோடு அப்படியே இருந்துச்சு. எப்படி இருந்தாலும் மறுநாள் வந்து ஹஸ்பண்டும் சாப்பிட மாட்டாங்க, பசங்களுக்கும் கொடுக்க விட மாட்டாங்க. சரி இது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக சட்னி பண்ணிடலாமே அப்படின்னு. இந்த கார சட்னிக்கு வந்து பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் போட்டு பண்ணோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பட் சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதனால் மத்தியானத்துக்கு வந்து குழம்புக்கு தேவைப்படும் அப்படின்னு இந்த பெரிய வெங்காயமே ரெண்டு எடுத்துக்கிட்டேன். பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்துகிட்டு கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு மிக்சியில் ஆட் பண்ணிக்கிட்டு அப்புறமா வந்து பூண்டு. இந்த சட்னிக்கு மெயினாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணோன்னா வாசம் வந்து கம கம கமன்னு சூப்பராக இருக்கும். பட் நல்லெண்ணெயுமே என்கிட்ட கிடையாது. இப்போ நமக்கு வந்து இம்மிடியேட்டாக டக்குன்னு ஒரு சட்னி பண்ணணும் அப்படின்னா இந்த தேங்காய் சட்னி, இந்த சட்னிலாம் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். ஏன்னா வதக்கி அரைக்கணும் அப்படிங்கிறதுனா அப்படின்றதுனா மட்டும்தான் கொஞ்சம் வந்து லேட் ஆகுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் டக்குன்னு அரைச்சிட்டு தாளிக்கிறது அப்படிங்கிறதுனால ரொம்பவே வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த சட்னி வந்து சம்ரித்துக்கு குழிப்பணியாரத்துக்கு அவனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். பட் தோசைக்குமே வந்து இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு தடவை எங்கள் நாங்கள் காலேஜ் படிக்கும்போது எங்கள் ஃப்ரெண்டு வந்து இதை எடுத்துகிட்டு வந்திருந்தா. அப்போ வந்து இது என்ன சட்னி சூப்பராக இருக்கே அப்படின்னு கேட்கும்போது அவள் தான் வந்து இந்த இது சொன்னா, இந்த மாதிரி பச்சையாக அரைச்சிட்டு அப்படியே அம்மா தாளிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு. ஸோ அவகிட்ட இருந்து கற்றுக்கினதான் இந்த சட்னி. அம்மாவுமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. பட் அது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த சட்னி அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ சிம்பிளாக வெங்காயம், தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகாய் இது மட்டும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான kaara chutney ரெடி ஆயிடுச்சு. பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மெயின் டிஷ் என்னென்னா கூழு தான். ஏன்னா லேட்டாக எழுந்திரிப்போமா, டக்குன்னு அந்த கூழு கரைச்சி கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு கூழு தான் பெரும்பாலுமே கிண்டுவேன். இன்றைக்கி மாவு இருந்துச்சு அப்படிங்கிறதுனால சரி dhosai ஊற்றிக்கலாம் அப்படின்னு இப்போ வந்து மிக்சியிலுமே அரைச்சாச்சு. இப்போ லைட்டாக தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டுட்டு பெருங்காயம் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த சட்னியை ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். இதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சூப்பர் அண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் இல்லை அப்படிங்கிறதுனால தான் வந்து நான் இந்த எண்ணெயில் பண்ணுறேன். ஒரு ரெண்டு நாளாக துணி காய போடுறது, மழை வரவும் எடுத்துகிட்டு வர்றது, திருப்பி காய போடுறது, மழை வரவும் எடுத்துகிட்டு வர்றது, இப்படி தான் ஆயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் இப்போ வெயில் போடுற மாதிரி இருக்குது. நம்பி கொண்டு போய் நம்ம வந்து காயப்போடுவோம்னு காயப்போடுவோம். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா லேசான பனித்தூறல் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய தூறல், அதுக்கப்புறம் கொஞ்சம் சட சட சடன்னு வந்துடும். பட் எத்தனை வாட்டி மழை பெஞ்சு இது பண்ணாலுமே நம்ம சலிப்பு இல்லாமல் தான் கொண்டு போயிட்டு வந்து காயப்போட்டு காயப்போட்டு வர்றது, வேற வழி இல்லை. காலைல எந்திரிக்கும் போதே வந்து சாங் கேட்டுகிட்டே வேலை பார்க்கலாம் அப்படின்னு நல்ல ஒரு மெலடி சாங்கெல்லாம் வச்சு விட்டுருந்தேன். அந்த சாங் கேட்டே வந்து இந்த குட்டீஸ் எல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. இவங்களை எப்படி எழுப்புவேன் அப்படின்னா, பெரும்பாலும் இந்த மாதிரி டிவி போட்டு சாங் வந்து கொஞ்சம் சவுண்டாக வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா எந்திரிச்சு வந்துடுவாங்க. ஏன்னா அவங்க டிவி பார்க்கணும்ல, அதனால அப்படிதான் இன்றைக்குமே சாங்ஸ் எல்லாம் வச்சு விட்டுட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். சம்ருத் வந்துட்டாரு, நான் வந்து சேனல் மாற்றிக்கிறேன், நான் வேற ஏதாவது பார்க்கணும் அப்படின்னு. அட இருக்கிறதே இந்த கொஞ்சம் அந்த சமைக்கிற டைம் தான் நமக்கான நேரம். அந்த நேரத்துலையும் நம்மக்கிட்ட வந்து அந்த சாங்ஸ் கூட கேட்க விட மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா பெரும்பாலும் டிவி ரிமோட் வந்து பேரண்ட்ஸ் கிட்ட வர்றதே கிடையாது. இப்போல்லாம் பசங்க கிட்டேயே தான் இருக்குது. எப்போ பார்த்தாலும் டிவி ரிமோட்டு தான் அவங்க வச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் கையோட வந்து தோசையுமே ஊற்றியாச்சு. சம்ருத் வேற எழுந்திரிச்சிட்டான் இல்லையா, அதனால ஃபர்ஸ்ட் அவனுக்கு வச்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு சரி டிவி பார்த்துட்டு இருக்கும்போதே அப்படியே சாப்பிடட்டும் அப்படின்னு அவனுக்குமே ஃபர்ஸ்ட் வந்து வச்சு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா மெல்ல மெல்ல சம்மியமாக எந்திரிச்சு வந்துச்சு. சம்ருத் வந்து எப்படின்னா தூங்கி எந்திரிக்கிறதுக்கு அவனுக்கு லேட் ஆகும். பட் எந்திரிச்சிட்டான் அப்படின்னா கட கட கடன்னு அவனோட வேலையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்துடுவான். சம்மி வந்து எப்படின்னா எழுப்பவுமே உடனே எந்திரிச்சிடுவா. பட் அந்த முகம் கழுவுறதுக்காக இருக்கட்டும், இல்லை டாய்லெட் போயிட்டு வர்றதுக்காக இருக்கட்டும், அதெல்லாம் ரொம்ப லேசி. உட்காந்து மெதுவாக பத்து தடவை சொல்லிட்டு இருக்கணும், போ பண்ணு பண்ணுன்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் போயிட்டு வருவா. அப்புறம் ரெண்டு பேருக்குமே அந்த dhosai கொடுத்துட்டேன். அப்படியே நானுமே வந்து சுட்டு சாப்பிட்டுட்டேன். முன்னாடிலாம் வந்து கிறிஸ்பியாக இருந்தால் தான் dhosai ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அம்மா வந்து சுட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க, நம்ம வாங்கி சாப்பிட்டுட்டே இருப்போம். இப்போ நம்ம அம்மா ஆயிட்டோம்ல, நம்ம வந்து நமக்கு வந்து பசங்களுக்கு தான் கிறிஸ்பியாக சுட்டு கொடுக்கணும்னு தோணுது. ஆனால் ரெண்டு கனமான ரெண்டு தோசையை தூக்கி போட்டுட்டு வந்து உட்காந்து திம்போமியா அப்படிங்கிற லெவலுக்கு நம்மளுமே வந்துட்டோம். ஆனாலுமே இன்னைக்கு வந்து எனக்கு இந்த சட்னிக்கு கிறிஸ்பியாக சாப்பிடணும்னு தோணுச்சு. அதனால ஒரு dhosai போட்டுட்டு வந்து உட்கார்றது, அப்புறம் வந்து சிம்மில் dhosai அங்கே வச்சுட்டு வந்து இப்படி போய் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். ஹஸ்பண்ட் வந்து காலைல எந்திரிக்கவுமே வந்து இன்னைக்கு சீக்கிரமே மார்க்கெட் போயிட்டு கொஞ்சம் எல்லாம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு போனாங்க. ஏன்னா climate வேற ரொம்ப மழை வர்ற மாதிரியே இருந்துச்சு. அதனால இன்னைக்கு நான் மார்க்கெட்டுக்கு போகல, அவங்களே போய் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அவங்க போயிட்டு வரவும் அவங்களுக்குமே ரெண்டு dhosai சுட்டு கொடுத்துட்டு டிவி வந்து பசங்க பார்த்துட்டே இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இந்த காய்கறிகள்லாம் எடுத்து வச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னைக்கு ரிமோட் தரேன், உட்காந்து பார்க்கலாம் கொஞ்ச நேரம் அப்படின்னு சொன்னேன். சமீமா வந்து உடனே எந்திரிச்சு வந்து நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு எல்லா ஹெல்ப்பும் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஆனால் இந்த சம்ருத் இருக்கான் பாருங்க, அப்பதான் வந்து இவனுக்கு அப்பத்தா தாத்தா மேலே ரொம்ப பாசம் வரும், அவங்கள போய் பார்க்கணும்னு தோணும். அதனால என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிடுவான் எப்படியும். அதான் சொன்னேன், இன்னைக்கு ஃபுல்லாக நீ எப்படி அந்த ரிமோட் எடுக்கிறேன்னு நான் பார்க்குறேன்டா அப்படின்னு. எனக்கு ரிமோட்டே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பத்தா தாத்தா கிட்ட ஓடி போச்சு. சமயம் வந்து இன்னைக்கு ஃபுல்லாக நானே ரிமோட் வச்சுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் அவள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சா. அன்னைக்கு கோபி மஞ்சூரி வேற பண்ணியிருந்தேன்னா அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால இந்த வாட்டி உங்க அப்பா என்ன பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு நாளைக்கு சூப் வச்சுக்க, இன்னொரு நாளைக்கு வந்து அன்னைக்கு செஞ்ச மாதிரியே கோபி மஞ்சூரி செஞ்சு கொடு அப்படின்னு. ஸோ அது ஒரு நாளைக்கு இந்த வாரம் வரும்னு நினைக்கிறேன் Shorts இல். அதுக்கப்புறமா வந்து இந்த கொத்தமல்லி இது எல்லாமே வந்து கொஞ்சம் பல்காக தான் வாங்கி வச்சுக்குவேன். ஏன்னா எனக்கு வந்து குழம்புக்கெல்லாம் பெரும்பாலும் வந்து அந்த கொத்தமல்லி கருவேப்பிலை நல்லா பச்சையாக மிதக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப பிடிக்கும்.
அதனால கொஞ்சம் பல்காகவே இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் அந்த வேரை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு அப்படியே அதை அந்த கட்டை அவுத்து விட்டு பிரித்து இந்த மாதிரி கவரில் போட்டு வச்சோம்னா கொஞ்சம் நாளைக்கு நல்லா இருக்கும். சமீமாக்கிட்ட வந்து இந்த வேலை சொல்லிட்டோம் அப்படின்னா கரெக்டாக எல்லாமே அரேஞ்ச் பண்ணி எது அதில் போட்டு கட்டி வைக்கணுமோ எல்லாமே வந்து செஞ்சு கொடுத்துருவா. அதாவது உங் அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நமக்குமே இந்த ஹெல்ப் பண்ணுறாங்க. அதுவுமே அவளுக்கு ஏதோ இன்னைக்கு கொஞ்சம் மூடு நல்லா இருந்துச்சு அதனால, அப்படி இல்லைன்னா நானுமே அப்பத்தா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு அவளுமே ஓடி போயிடுவா. சில நேரம் எனக்குமே வந்து பாவமாக இருக்கும், சரி ஃப்ரீயாக இருக்கட்டும் அப்படின்னா விட்டுருவேன். சில நேரம் இல்லை நீங்கள் செஞ்சே ஆகணும் இந்த வேலையை அப்படின்னா எப்படி இருந்தாலும் அந்த வேலையை அவங்க கிட்ட வாங்காமல் விட மாட்டேன். இப்போல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் பசங்களுக்கு வந்து oil bath கொடுத்துட்றது. தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு அதை நல்லா தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அதை ஊற வச்சுருந்துட்டு அப்புறமா வந்து குளிக்க வைக்கிறது. ஒரு தடவை வந்து பசங்களுக்கு ரொம்ப ஹீட் ஆகிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு ஆயுர்வேதிக் டாக்டர்கிட்ட போனப்போ அவங்க சொன்னாங்க, ஏன்னா இங்கே உள்ள கிளைமேட்டுக்கு வந்து நம்ம சளி பிடிக்கும் அப்படின்னு வீக்லி டூ டைம்ஸ் தான் வந்து தலை குளிக்க வைக்கிறது. பட் அவர் சொன்னார், அப்படிலாம் கிடையாது, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு தடவை தலை குளிக்க வைக்கும் போதும் oil bath குளிக்க வைங்க, கொஞ்சமாக ஆயில் சூடு பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் சுடு தண்ணியில் வந்து குளிக்க வச்சுருங்க, கோல்டெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஏன்னா நீங்கள் கோல்ட் ஆகும்னு நினச்சிட்டு ரொம்ப தலைக்கு தண்ணி ஊற்றாமல் இருந்தால் பசங்களுக்கு வந்து உடம்பு ஹீட் ஆயிரும், அது மூலமாக நல்லா நிறைய ப்ராப்ளம் வரும் அப்படின்னு. அதனால இப்போ வந்து ஒரு நாள் விட்டு ரெண்டு நாள் விட்டு அந்த மாதிரி வந்து தலை குளிக்க வச்சிடுறது. வாரத்துக்கு ஒரு நாள் வந்து நல்லா எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டு அவங்கள வந்து குளிக்க வைப்பேன். மார்க்கெட் போயிட்டு இன்றைக்கி வந்து மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ என்ன மீன்னா ஃபஸ்ட்டு வந்து மத்தி மீன், அப்புறம் இந்த மீன் பேர் தெரில எனக்கு. நேற்று தான் நான் வந்து ஒரு வீடியோ வந்து பார்த்தேன், mathi meen kulambu சூப்பராக வச்சுருந்தாங்க. அதை பார்த்து ஒரு டெம்டிங்கில் இருந்தேன், சரி எப்போ இனி எப்போ வாங்குறோமோ அதை பண்ணலாம் அப்படின்னு. பட் இவங்கக்கிட்ட வந்து நான் சொல்லியே விடல மத்தி மீன் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு. கரெக்டாக வந்து மத்தி மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த யூனிவர்ஸ் இருக்குல்ல, அது வந்து நம்ம சில நேரம் நம்ம நினைக்காததை கூட நடத்தி கொடுக்கும். சில நேரம் நம்ம இன்னைக்கு நினைச்சோம் அப்படின்னா அதை நாளைக்கே வந்து கூட நடத்தி கொடுக்கும். அந்த மாதிரி நேற்று நான் நினைச்சதே யூனிவர்ஸ்க்கு கேட்டுருச்சு போல. அதனால தான் இன்னைக்கு கரெக்டாக மத்தி மீன் அவரை வாங்கிட்டு வர வச்சிருச்சுன்னு நானாக நினச்சிக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து இன்னைக்கு fish fry க்கு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா மத்தியானம் நம்ம வீட்டில் சாப்பாடு கிடையாது. ஏன்னா இங்கே பக்கத்து வீட்டில் வந்து ட்வின் பேபிஸ் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நேமிங் செரமனி இருக்குது. அதனால மத்தியானத்துக்கு அங்கே வருவோம் சாப்பிட்றதுக்கு. இப்போ எல்லாம் சமைச்சு மட்டும்தான் வைக்க போகிறேன். அதனால ஃபிஷ்ஷுக்கு வந்து இந்த ஃபிஷ் வந்து வெறும் மேரினேட் மட்டும்தான் பண்ண போகிறேன். ஸோ எலுமிச்சம்பழ ஜூஸ் போட்டுட்டு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் போல் மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் வந்து லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு நல்லா பேஸ்ட்டாக பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா அந்த மீனெல்லாம் போட்டு டிப் பண்ணிவிட்டு வச்சிடலாம். இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுனால இதை வந்து அப்படியே ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். குழம்புமே வந்து மத்தி மீன் இப்போ வச்சுட்டோம் அப்படின்னா பொதுவாகவே மீன் குழம்பு வந்து வச்சதும் சாப்பிட்றத விட நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு இல்லை லேட்டாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்ல. அதனால் இப்போவே மீன் குழம்பையும் வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த mathi meen kulambu, அதுவும் நான் பார்த்துருந்தேன் பார்த்தீங்களா வீடியோ சொன்னேன்ல, ஸோ அந்த ஸ்டைலில் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ஒரு ஆர்வத்தில் எல்லா மீனையும் ஒரே பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிவிட்டு மூடும் போது தான் தெரியுது அந்த பாக்ஸ் ஃபுல்லாக ரொம்ப மூடவே முடியலை அப்படின்னு. அதுக்கப்புறமா இன்னொரு யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸ் எடுத்து அதில் கொஞ்சம் மீனை வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இதை அப்படியே வந்து ஃப்ரீசரில் வைக்காமல் ஃப்ரீசருக்கு கீழே இருக்கிற பாக்ஸில் வந்து போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ஈவினிங் வந்து fish fry பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து ஒவ்வொரு ஊர் பக்கம் ஒவ்வொரு மாதிரி வந்து இந்த மீன் குழம்பு எல்லாமே செய்வாங்க. இப்போ நான் எங்களை எடுத்துக்கிட்டோன்னா நம்ம வந்து காரைக்குடி பக்கம் அப்படின்றதுனால நம்ம செய்கிற டிஷ் எல்லாமே பெரும்பாலும் செட்டிநாட்டு ஸ்டைலில் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த மீன் குழம்பு வந்து எந்த ஊர் ஸ்டைலுன்னு தெரில, பட் பார்க்கும்போது செம்மையாக இருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி ட்ரை பண்ணிடலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா திருப்பி அதே எண்ணெயிலே வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், அப்புறமா வந்து ஒரு மூணு தக்காளி எடுத்துக்கலாம். இப்போது அந்த வெங்காயமும் பூண்டும் வதங்கட்டும். அந்த கேப்பில் வந்து கொஞ்சம் இந்த மூணு தக்காளியுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவங்க வந்து முழுக்க முழுக்க சின்ன வெங்காயம் தான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணாங்க. பட் என்கிட்ட இருந்து சின்ன வெங்காயமே அவ்வளோதான். சைடு கேப்பில் அப்படியே வந்து புளிக்குமே வந்து ஊற வச்சாச்சு. மாங்காய் போட்டு வைக்கலாம்னு நினச்சேன், இல்லை ஒரு டிஷ்ஷை பார்த்துட்டோம், சேம் அதே ஸ்டைலில் அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு மாங்காய் வந்து கட் பண்ணிட்டேன் போடாமல் இதில். அப்புறம் அந்த வெங்காயம் பூண்டு வதங்கினதும் இந்த கட் பண்ணி வச்சுருக்க மூணு தக்காளிக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து அதையுமே வந்து வதக்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மறுபடி குழம்பு தாளிப்போம்ல, அதுக்குமே வந்து அவங்க சின்ன வெங்காயம் இடிச்சிட்டு சேர்த்துக்கிட்டாங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் காலி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால இந்த பெரிய வெங்காயத்தையே தான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறமே வந்து பூண்டு தேவைப்படும். அதாவது முழு பூண்டு ரெண்டு பூண்டு தேவைப்படும். ஒன்று வந்து அங்கே அரைக்கிறதுக்கு ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கிட்டோம், இன்னொன்று வந்து தாளிக்கிறதுக்கு நச்சு போடுறதுக்காக அதை கொஞ்சம் நச்சும் வச்சுக்கிட்டேன். அடுத்து வந்து இங்கே இதெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா மிளகாத்தூள் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கணும். நான் வந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், ஒரு ஆறுலேருந்து ஏழு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்திருக்கேன். ஸோ அதுதான் வந்து திக்னஸ் கொடுக்குறது குழம்புக்கு. அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல சீரகம், மிளகு, வெந்தயம், அதையுமே இது கூட சேர்த்துட்டு இது எல்லாம் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துட்டு இதை வந்து நல்லா ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து இந்த மீன் குழம்புக்கான மெயின் மசாலா. நான் வந்து ஃபேனில் கொஞ்சம் நேரம் ஆறட்டும் அப்படின்னு வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா வந்து இதுவுமே நல்லா ஆறுனதும் இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அதில் இருக்க அந் அந்த தாச்சியில் கொஞ்சம் ஒட்டி இருந்துச்சுல அதிலலாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலம்பிட்டு அதையுமே சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலான்னு அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு.
மண்பானையில் தான் குழம்பு செய்யணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏதோ ஒரு ஞாபகத்தில் டக்குன்னு இந்த சட்டியை வந்து அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து வெந்தயமும் கடுகு உளுந்தம்பருப்பு பூண்டு அப்புறம் காஞ்ச மிளகாய் சின்ன பெரிய அதாவது நம்ம க பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்துருக்கேன். நான் வந்து முதல் தடவையாக இந்த குழம்புக்கு தான் ஃபஸ்ட்டு டைம் வந்து கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு பண்ணுறேன். நான் இது வரைக்கும் மீன் குழம்புக்கு நம்ம பக்கம் வந்து கடுகு உளுந்தம்பருப்பு போடுறதே கிடையாது. அதுக்கப்புறமா வந்து மெயினாக பச்சை மிளகா தான் போடுவோம். இது இந்த குழம்புக்கு வந்து காஞ்ச மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது ரெண்டுமே வந்து புதுசாக நான் போடுறது இதுக்கு. அப்புறம் அந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கவும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மசாலா பேஸ்ட், அதை சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது நல்லா அந்த மாதிரி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சுல இந்த டை இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புளி கரைசல் சேர்த்துக்கலாம் இது கூடவே. அப்புறம் இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு குழம்பு வந்து எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தேவையான அளவுக்கு இதில் தண்ணி ஊற்றி அப்புறம் இது கூடவே சேர்த்து உப்பும் போட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். இது நல்லா கொதி வரட்டும். பட் வந்து தாளிக்கும் போதாக இருக்கட்டும், அந்த குழம்பு மணக்கும் போதாக இருக்கட்டும், அவ்வளோ ஸ்மெல் நல்லா கம கமகமன்னு வந்துட்டு இருந்துச்சு. சரி, இந்த குழம்பு கொதிக்கிற அந்த கேப்பில் போயிட்டு நம்மளுமே நம்ம தலைக்கு oil massage கொடுத்துக்கலாம் அப்படின்னு நானும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சூடு பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். முன்னாடிலாம் வந்து ஹேர் கேரு, ஸ்கின் கேரு, அந்த கேரு இந்த கேருன்னு எல்லா கேருமே பண்ணோம். இப்போ வந்து எதை பற்றியுமே கவலைப்படாமல் டோன்ட் கேருன்னு போயாச்சு. சரி, இந்த தலையவாது அப்பப்போ கொஞ்சம் பாதுகாத்து வச்சுக்கோமே அப்படின்னு இப்போ குளிக்கும் போது மட்டும் இந்த oil bath oil massage கொடுத்துட்டு குளிக்கிறது. அதுக்கு பண்ணும்போது கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அதனால இதை மட்டும் கொஞ்சம் கேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதோட வந்து இந்த தடவை வந்து ஹேர் கட்டும் பண்ணல. ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து vlogல எல்லாம் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க ஹேர் கட் பண்ணலையான்னு. சம்மிமா வந்து அம்மா நீங்கள் கொஞ்சம் லாங்காக ஹேர் வளங்கம்மா அப்படின்னு கேட்டிருந்தேன். ஏன்னா காலேஜ் படிக்கும் போதெல்லாம் எனக்கு வந்து லாங் ஹேரு, இங்கே வந்துட்டு தான் வந்து இந்த தலையெல்லாம் காய மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான் வந்து ஹேர் கட் பண்ணுறதுக்கே ஸ்டார்ட் பண்ணேன். சரி, நம்ம பொண்ணு ஆசைப்பட்டு கேட்குறாளே அவளுக்காக கொஞ்சம் நாளைக்கு ஹேர் வளர்ப்போம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இந்த தடவை வந்து ஹேர் கட்டே பண்ணாமல் இருக்கேன். நல்லா வந்து oil massage கொடுத்துட்டு மேலே தூக்கி ஒரு கொண்டை போட்டாச்சு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஸ்கூல் படிக்கும்போது வந்து மேம் சொன்னாங்க, நீங்கள் எப்படி வந்து ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றி வளர்க்குறீங்களோ அதே மாதிரி தான் உங்கள் முடியையும் பாதுகாக்கணும். எப்படி ஒரு செடிக்கு தண்ணி முக்கியமோ அதே மாதிரி உங்கள் தலைக்கு எண்ணெய் முக்கியம். அப்படியே தலையை குளிச்சுட்டு பப்பரப்பேன்னு விரிச்சு போட்டுட்டுலாம் தெரியக்கூடாது, நல்லா எண்ணெய் வச்சு மடித்து கட்டினீங்கன்னா தான் முடி நல்லா வளரும் அப்படிலாம் வந்து ஒரு டீச்சர் வந்து எங்களுக்கு அட்வைஸ் பண்ண ஞாபகம் இப்போதுமே இருந்துகிட்ருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு கையெல்லாம் நல்லா சோப் போட்டு கழுவிட்டு குழம்பு எடுத்து பார்ப்போம்னு பார்த்தேன். குழம்பு வந்து நல்லா கொதிச்சு நுர கூட்டி வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் நமக்கு தேவையான திக்னஸ் வந்துருச்சான்னு பார்க்கலே தெரியும் இல்லையா? ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு தேவையாக இருந்துச்சு. இதில் ஒன் ஒன்றே ஒன்று மெயின் வந்து என்னென்னா, இதில் வந்து அவங்க வெல்லம் வந்து ஒரு பெரிய துண்டே வந்து போட்டாங்க.
நான் வந்து ஐயோ மீன் குழம்புக்கு வெல்லமா அப்படின்னு, சரி நம்ம கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போடுவோமே அப்படின்னு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெல்லம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து எனக்கு குழம்புக்கு தேவையான திக்னஸ் வந்துருச்சா, அதுக்கப்புறம் அந்த மீனெல்லாம் சேர்த்துட்டு அந்த மீன்லையுமே வந்து கொஞ்சம் மீனை எடுத்து வச்சுட்டேன், நிறையா இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் மீன் சேர்த்துட்டு ஒரு மூடி வச்சு நல்லா கொதிக்க வைக்கலான்னு அந்த மீன் குழம்புமே வந்து கொதிக்க வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இங்கே வந்து ஒரு பத்து மீன் அளவுக்கு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு அப்படின்னா நாளாண்டைக்கு அட்லீஸ்ட் ஃப்ரையாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு அதை தூக்கி வந்து ஃப்ரீசருக்குள்ளே வச்சுட்டேன். இந்த குழம்பு வந்து என்ன சொல்லணும்னா சூப்பராக இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் நான் வந்து பண்ணியிருக்க வேண்டாம் அப்படின்னு நான் நினச்சது வந்து ஒன்று வந்து காஞ்ச மிளகாக்கு பதிலாக பச்சை மிளகா போட்டிருக்கலான்னு தோணுச்சு அந்த குழம்பு டேஸ்ட்டுக்காக. இன்னொன்று வந்து வெல்லம் வந்து முழுக்க முழுக்க அவாய்ட் பண்ணிடணும், வெல்லம் வந்து வேண்டாம், அந்த டேஸ்ட் வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை. ஏதோ லைட்டாக ஒரு ஸ்வீட்னஸ் இருந்த மாதிரியே இருந்துச்சு. அதனால் நம்ம நம்ம வைக்கிற குழம்புக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஓகே, எப்போதும் நம்ம ஒரே மாதிரியே வைக்காம இந்த மாதிரி வேற ஒருத்தவங்க செய்கிற மாதிரிலாம் செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா தானே குழம்பு நம்ம நிறையா வெரைட்டிஸுமே வந்து கற்றுக்க முடியும். நல்லா தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து குளிச்சு குளிச்சு வந்துட்டு சீக்கிரமாக இதுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஆக்சுவலி சொல்ல போனால் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ரெண்டு மணி ஆயிடுச்சு. ஃபங்க்ஷனுக்கு அவங்க வந்து அந்த ஆண்டி வந்து ஒரு பன்னெண்டு மணி போலலாம் வந்துருங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வீட்டில் கிளம்புனதே வந்து ரெண்டு மணி ஆயிடுச்சு. அப்போ தான் போய் குளிச்சுட்டு, அதுவும் oil bath வேறு பண்ணனால வெயிலும் வேறு இல்லையா, தலை வந்து காயறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் ஹேர் ட்ரையர் தான் போட்டேன். ஹேர் ட்ரையர் போடுறதுக்கு முன்னாடி இந்த ஹேர் சீரம் வந்து இந்த ஸ்ட்ரெக்ஸ்ன்னு ஒரு ஹேர் சீரம் இருக்குல்ல, அதுதான் வந்து நான் யூஸ் பண்ணுறது. அதான் வந்து கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. அதனால சம்மிமாவுக்குமே கொஞ்சம் ஹேர் ட்ரையர் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த ஹேர் சீரம், அது அந்த ஹீட் ப்ரொடெக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம வந்து போட்டுக்கலாம். நான் வந்து பெரும்பாலும் ஹேர் சீரம் தான் வந்து போடுவேன். அது போட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து தலையை காய வச்சேன். அப்படி இருந்தாலும் இன்னைக்கு oil bath அப்படின்றதுனால தலையும் வந்து காயல கொஞ்சம் லேட் வேற ஆயிடுச்சு அங்கே ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னு. அதனால கொஞ்சம் அவசர அவசரமாக கிளம்புறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ இருக்கிற அம்மாக்கள்லாம் எவ்வளவோ பரவாயில்ல. அந்த பசங்களுக்கு வந்து அழகழகாக ஹேர் ஸ்டைல்லாம் போட்டு பின்னி அந்த கிளிப்பு இந்த கிளிப்புன்னு ஏதாவது மாற்றி அழகாக பண்ணிடுறாங்க. இதில் வந்து ரொம்ப பாவப்பட்ட ஜென்மம் யாருன்னா இந்த நைன்டிஸ் கிட்ஸ் தான். ஏன்னா என்னோட ஃபோட்டோஸ்லாம் எடுத்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, எங்கள் அம்மாலாம் என்ன நிறையா வச்சு வலிச்சு சீவி ரிப்பன் வச்சு ரெண்டு பக்கமும் ரிப்பன் வச்சு ரெட்டை ஜடை போட்டு அப்படி தான் வந்து ஃபங்க்ஷனுக்கே கூட்டிகிட்டு போயிட்டு இருந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே விவரம் தெரிஞ்சு நானே மாற்றிக்கினது தான் என்னைய. அதுக்கு முன்னாடி வேற இருக்கிற பழைய ஃபோட்டோஸு வீடியோஸ் இதெல்லாம் பார்த்தோன்னா எனி டைம் ரெட்டை ஜடையிலேயே தான் இருந்திருக்கேன். பட் இப்போ வந்து நம்ம அந்த அளவுக்குலாம் யோசிக்கிறது இல்லை. இப்போது இப்போ சம்மிமாலாம் வந்து குளிச்சுட்டு கொஞ்சம் தலை காய வச்சுட்டு இருக்கும்போது எங்கள் ஆயாலாம் வந்து கொண்டா இங்கே என்ன தேய்ச்சி விட்றேன் அப்படின்னு வருவாங்க. அவள் சொல்கிறாளோ என்னவோ, அவளுக்கு முன்னாடி நான் ஓடிட்டு போயிட்டு வச்சிடாதீங்க வேணாம் அப்படின்னு அப்படின்ற அளவுக்கு நான் போய் தடுத்து நிறுத்துவேன்.
அந்த அளவுக்கு நம்மெல்லாம் இப்போ அம்மாக்கள் எல்லாம் பசங்க வெளில வந்தால் எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பட் நமக்கெல்லாம் அப்படி இல்லைங்க. சும்மாவே நம்மளாம் வேப்பெண்ணெய் கிராக்கி மாதிரி தான் இருப்போம். இதுலேயும் வந்து வேப்பெண்ணெயை தேய்ச்ச மாதிரி இருக்கிற எல்லா எண்ணெயும் தலையில தேய்ச்சி ரெட்டை ஜடை போட்டு வேற அனுப்பிச்சுட்டு கூட்டிகிட்டுலாம் போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ கம்பேர் பண்ணும்போது இப்போ எவ்வளோ பரவாயில்ல, பசங்களுக்கு பேரண்ட்ஸ் கிடைச்சிருக்கிறது லக்கி தான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக கிளம்பி நல்லா கிளம்புனோம். கொஞ்ச நேரத்தில் வந்து தூறல் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிருச்சு. ஐயோ பெரிய மழை பிடிக்கிறதுக்குள்ளே எப்படியாவது வீட்டை விட்டு கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க நாங்கள் எல்லாருமே வீட்டை விட்டு கிளம்பி கொஞ்சம் வெளியில வந்துட்டோம். வெளியில வந்துட்டோம் அப்படின்னாலே ஃபங்க்ஷனுக்கு வந்துட்ட மாதிரி தானே. இங்கே வந்து அழகான ரெண்டு ரெட்டை குழந்தைங்களோட பெயர் சூட்டு விழாக்கு தான் நம்ம வந்திருக்கோம். பையன் பேர் வந்து சாத்விக், பொண்ணு பேர் வந்து சமன்விதா. ஸோ இங்கே தான் நம்ம வந்திருக்கோம். அவ்வளோ அழகாக இருக்க இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீடு தான். அவங்க குழந்தைய பார்க்கும்போது ரொம்ப குட்டியூண்டா இருந்தாங்க, நம்ம உள்ளங்கை அளவுக்கு தான் இருந்தாங்க. அவங்க பக்கம் வந்து எப்படின்னா மூணு மாதம் விட்டு தான் வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன் சொல்லி செய்வாங்க. இவங்க வந்து ராய்ச்சூர் அங்கே இருக்கிறவங்க. ஸோ ஃபுல்லாகவே வந்து கனடியன்ஸ் ஸ்டைலில் தான் வந்து ஃபுட்டு எல்லாமே இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. இங்கே சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்துச்சு. மோஸ்ட்லி வந்து கர்நாடகாவில் சாப்பாடு எப்படி இருக்குன்னா எல்லா இதுலேயுமே வந்து பயறு வகைகள் இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. நிலக்கடலை, பாசிப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பூரி, பாயாசம், அப்புறமா வந்து இது எல்லாமே சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் அப்படியே vlog வந்து ஈவினிங் கண்டினியூ ஆகுது. அப்புறம் போயிட்டு வந்துட்டோமே. வீட்டில் வச்சுருந்த மீன் குழம்பும் மீன் வறுவலுக்காக பெரட்டி வச்சிருந்த மீனும் கூப்பிட்டுட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி வந்து அந்த fish fry பண்ணி விட்டுருவோம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் இருக்கிற fish fry மட்டும் இப்போ பொரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு fish fry பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த பக்கம் வந்து சாதத்துக்கும் வச்சுட்டேன் நைட்டுக்கு. குழம்புமே வந்து லைட்டாக சூடு பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. அன்னைக்கு வந்து கரெக்டாக சூப்பர் சிங்கர் நடந்துட்டு இருந்துச்சு. அப்படியே டிவி போட்டு விட்டுட்டு கொஞ்சம் சூப்பர் சிங்கர் பார்ப்போம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா பசங்க ரெண்டு பேருமே வந்து அவங்க சித்தப்பா வீட்டில் இருக்காங்க. நைட்டுக்கு அங்கே இருந்தாங்க, விளாண்டுட்டு இருந்தாங்க. சரி அவங்க வர்ற அந்த கேப்லையாவது இது இந்த மாதிரி ஏதாவது ப்ரோக்ராம் பார்ப்போம்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன்.
கொஞ்ச நேரம் தான் அந்த சூப்பர் சிங்கர் பார்த்தேன். அந்த மழை விட்ட கொஞ்ச நேரத்துல வந்து ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு இன்னைக்கு சண்டே நாங்க தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் சரி இன்னைக்கு சண்டே தானே பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே ரிமோட் வந்து கொடுத்துட்டேன். சரி இந்த பக்கம் வந்து ஃபிஷ் ஃப்ரையுமே வந்து ஆயிட்டு இருந்துச்சு. அந்த பக்கம் சாதத்துக்குமே வந்து அரிசி எல்லாம் போட்டுட்டேன். ஸோ பாதி வந்து அந்த மீனெல்லாம் எடுத்துட்டு இருந்தேன். அப்போ பார்த்தா திடீர்னு சட சட சடன்னு மழை வரதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. இங்கே இப்படி தான் திடீர்னு வரும், திடீர்னு ஸ்டாப் ஆகும். நல்லா இருக்குன்னு நம்பி நம்ம வெளியில போகவே முடியாது. கண்டிப்பாக வந்து குடை எடுத்துட்டு தான் போகணும். வெயில் போடுற மாதிரி இருக்கே, கொஞ்சம் தூரம் இப்படி நார்மலாக போகணும் போகணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த மானம் வந்து நம்மளை ஏமாத்தி விட்டுரும். ஃபிஷ் ஃப்ரையுமே வந்து சூப்பராக வந்துருந்துச்சு.
அந்த போலீஸ் ஆஃபீஸர் வீட்டுல இருந்து வருவேன். அவரோட ஹார்ட் பிளாஸ்ட் ஆகி அந்த இடத்துலயே இறந்து போவாரு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரம் மழை பெஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ரொம்ப பெரிய மழையும் இல்லை, சின்ன தூறலும் கிடையாது, மீடியமான ஒரு மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து சாதமுமே வெந்துருச்சு. அதையுமே வடிச்சு விட்டுட்டு ஃபிஷ் ஃப்ரையுமே பாதி எடுத்துட்டு இன்னொரு பேட்சும் வந்து போட்டு விட்டுருந்தேன். இந்த மழைக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது வறுவல், பொரியல், அவியல் அப்படின்னு நான்வெஜ்ல சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்போம்ல, அது மாதிரி இன்னைக்கு நமக்கு meen kuzhambu, fish fry இருக்கிறதுனால இன்னைக்கு ஒரு புடி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு சாப்பாடு. அதுக்கு பிறகு நல்லபடியாக சாப்பிட்டுட்டு டின்னரையுமே முடிச்சாச்சு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம vlog முடியுது. நம்ம vlog பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் கிடைக்கும். இன்னொரு vlogல உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.